என்னுடைய பெயர் ரஞ்சித். எனக்கு வயது இருபத்தி எட்டு. படித்து முடித்து விட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறேன். நல்ல சம்பளம், நிம்மதியான வாழ்க்கை. வீட்டில் எந்த குறையும் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு இல்லை. வீட்டில் அப்பா, அம்மா, எனது மூத்த சகோதரர்கள் இருவர் உள்ளனர். சகோதரர் இருவருக்கும் திருமணமாகி குழந்தைகள் உள்ளனர். அனைவரும் ஒரே வீட்டில் ஒற்றுமையாக வசித்து வருகிறோம். எனக்கும் திருமணம் செய்ய எனது அம்மா பெண் தேடிக் கொண்டிருக்கின்றார். எனது அம்மா பழைய காலத்து ஆள் என்பதால் பக்தி, பாரம்பரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ, என்ன பேசுவார்களோ என்று பயப்படும் குணம் உள்ளவராக இருந்தார். இந்த குணத்தை எனது அப்பாவும் பல முறை கண்டித்து உள்ளார். ஆனால் அவர் கேட்பதாக இல்லை. சில சமயம் அடுத்தவர்களுக்காகவே சில காரியங்களையும் செய்து விடுவார். இது எங்களுக்கு சற்று எரிச்சலை தரும். ஆனாலும் அம்மா எங்கள் மேல் மிகவும் பாசமாக இருந்தார். ஒரு நாள் அம்மா தன்னுடைய தோழியின் மகளை திருமணம் செய்யும்படி என்னை வற்புறுத்தினார். அவர்களின் வீடு இரண்டு தெருக்கள் தள்ளி உள்ளது. அம்மாவின் தோழியின் மகளையும் நான் பார்த்து இருக்கின்றேன். அவளின் பெயர் பாவனா. என்னுடைய என்னை விட எப்படியும் எட்டு வயது வித்தியாசம் இருக்கும். நான் பார்க்கும் பொழுது அவள் பள்ளிக்கூடம் சென்று கொண்டிருந்தாள். நான் அவள் வீடு இருக்கும் தெருவில் விளையாடும் போது அவளை பார்த்திருக்கிறேன். சொல்லப்போனால் எனது அனைத்து நண்பர்களும் அந்த தெருவிலேயே உள்ளனர். எனக்கு அம்மா கூறிய சம்மதத்தில் விருப்பம் இல்லை. ஏனெனில் அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. அதே தெருவில் வசிக்கும் ஸ்வேதா. அவளை காண்பதற்காகவே அந்த தெருவிற்கு அடிக்கடி செல்வேன். அப்படியே அங்கேயே நேரம் போய்விடும். ஸ்வேதாவின் மேல் சிறு வயதில் இருந்தே ஒருவிதமான ஈர்ப்பு உண்டானது. அப்பொழுதெல்லாம் அவளை எப்போது காண்போம் என மனது துடிக்கும். இப்படியே சில ஆண்டுகள் சென்று விட்டாலும் அவள் மேல் கொண்ட காதல் என்னை விட்டு போகவே இல்லை. அவளிடம் இதுவரை எனது காதலை வெளிப்படுத்தவில்லை. காதலை சொன்னால் ஏற்றுக்கொள்ளாமல் வீட்டில் சொல்லி பிரச்சனையாகி மாட்டிக்கொள்வோமோ என பயந்து அவளை பார்ப்பதுடன் நிறுத்திக் கொண்டேன். நான் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து முடித்து கொண்டிருக்கும் போது அவள் எட்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் எப்படியோ தைரியத்தை வளர்த்து கொண்டு அவளிடம் சென்று பேசிவிடலாம் என முடிவு செய்து அவள் போகும் வழியில் காத்திருந்தேன். எதிர்பார்த்தது போலவே அவளும் வந்தாள். அவளை நோக்கி பேசுவதற்கு முயற்சி செய்ய எனது கைகளும் கால்களும் ஆட்டம் கண்டுவிட்டன.
சிரித்துக் கொண்டிருந்தாள். எனக்கு வெட்கமாகிப் போனது. காதலைச் சொல்லச் சென்றவன் அவளின் அப்பா நலமாக உள்ளாரா என்று விசாரித்தார். அதன் பிறகு நானும் வெளியூரில் இருக்கும் ஒரு கல்லூரியில் சென்று அங்கேயே தங்கி படிக்க ஆரம்பித்தேன். எப்பொழுதாவது விடுமுறைக்கு வரும்பொழுது அவளை பார்ப்பதற்காக அவளது தெருவிற்கு செல்வேன். சில நேரங்களில் அவளை காண்பதும் உண்டு. இப்பொழுது எல்லாம் முன்பை விட மிகவும் அழகாக என் கண்களுக்கு தெரிந்தாள் ஸ்வேதா. எப்படியும் கல்லூரி முடிந்து நல்ல வேலை கிடைத்ததும் அம்மாவிடம் சொல்லி அவளை பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்திருந்தேன். கல்லூரியும் முடிந்தது. ஆனால் நான் நினைத்தது போல வேலை மட்டும் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கவில்லை. அதற்கு மூன்று வருடங்கள் ஓடிவிட்டன. அதன் பிறகு நான் நினைத்தது போல ஒரு நல்ல வேலை கிடைத்தது. வேலை கிடைத்தவுடன் ஸ்வேதாவின் தெருவிற்கு சென்று அங்குள்ள நண்பர்களிடம் ஸ்வேதா யாரையாவது காதலிக்கிறாளா என்று கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்கள் அப்படி ஒன்றும் எங்களுக்கு தெரியவில்லை. அநேகமாக அவள் யாரையும் காதலிக்கவில்லை என்று நினைக்கின்றோம் என பதில் கூறினார்கள். இதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் உண்டானது. வேலை கிடைத்ததும் அம்மா எனது திருமணத்தை பற்றி பேச ஆரம்பித்துள்ளார். நானும் ஸ்வேதாவை பற்றி சொல்லி அவளை பெண் கேட்கச் சொல்லலாம் என்று முடிவு செய்தேன். ஒரு நாள் எனது அண்ணிகளை அழைத்து அனைத்து விஷயங்களையும் அவர்களிடம் கூறினேன். இருவரும் என்னிடம் நண்பர்களைப் போல பழகுவார்கள். அவர்கள் அம்மாவிடம் விஷயத்தை தெரிவிக்க, மகனின் சந்தோஷம்தான் எனது சந்தோஷம் என்று அம்மாவும் ஸ்வேதாவின் வீட்டிற்கு பெண் கேட்டுச் சென்றார். அவள் அப்பா அம்மாவிற்கும் இதில் சந்தோஷம். ஏன் எனில் எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் அந்த ஊரில் நல்ல மதிப்பு மரியாதை இருந்தது. ஸ்வேதாவின் குடும்பத்தார்களின் சம்மதத்தை அறிந்து நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். பல வருட காதல் கைகூடப் போகிறது என கனவில் மிதக்கத் தொடங்கினேன். நான் எதிர்பார்ப்பது போலவே சில நாட்களில் நிச்சயதார்த்தம் நடந்தது. ஒரு மாதம் கழித்து திருமணம் முடிவு செய்தனர். நிச்சயதார்த்தத்திலும் சரி, பிறகு வந்த நாட்களிலும் சரி ஸ்வேதா என்னுடன் சரியாக பேசவில்லை. நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், ஸ்வேதா எப்பொழுதும் அமைதியாகவே காணப்படுவாள். அவள் வெட்கப்படுகிறாள் என நானும் திருமணத்திற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டேன். திருமண நாள் நெருங்கிவிட்டது. பத்திரிகைகள் அடித்து நானே எனது நண்பர்களுக்கு கொடுக்கச் சென்றேன். அனைவருக்கும் இதில் பெரும் மகிழ்ச்சி. அதில் ஒரு நண்பன் மட்டும் வெளியூரில் இன்டர்வியூ இருப்பதாகவும் திருமணத்தின் அந்த மூன்று நாட்களுக்கு முன்பே செல்ல வேண்டும் என்றும் அதனால் என்னால் திருமணத்திற்கு வர முடியாது என்றும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். அவன் பெயர் விக்னேஷ். நானும் பரவாயில்லை, உனக்கு வேலை கிடைப்பதற்கு வாழ்த்துக்கள் என்று கூறிவிட்டு வந்தேன்.
திருமண நாளும் வந்தது. நானும் பெரும் மகிழ்ச்சியுடன் விடிய காலையிலேயே அனைத்து சடங்குகளையும் முடித்துவிட்டு மணவறை நுழைந்து புதிய துணிகளை மாற்றிக்கொண்டு மணமேடையில் அமர்ந்து ஸ்வேதாவின் வரவிற்காக காத்திருந்தேன். மண்டபத்தில் சிறிதாக சலசலப்பு ஏற்பட்டது. சிறிது நேரத்திலேயே எனது அம்மா ஸ்வேதாவின் அப்பா அம்மாவிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். எனக்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் மணமேடையில் அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். பிறகு அண்ணிகள் என்னிடம் வந்து ஸ்வேதா மண்டபத்தை விட்டு ஓடிவிட்டாள் என தெரிவித்தனர். இதை கேட்டதும் எனக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. நீண்ட நேரம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஸ்வேதா அப்பா அம்மா எனது அம்மாவிடம் கையெடுத்து கும்பிட்டு அழுது கொண்டு நின்றனர். எனது அம்மா என்னிடம் வந்து நான் ஒன்று சொன்னால் கேட்பாயா என்றார். எனக்கு ஒன்றும் புரியாமல் கவலையுடன் நின்று கொண்டிருந்தேன். செய்வாயா செய்ய மாட்டாயா என்று கோபத்துடன் கேட்டார். நானும் அரைமனதாக என்னவென்று தெரியாமல் சரி என்பது போல தலையாட்டினேன். பிறகு அம்மா மேடையில் இருந்து இறங்கி தனது தோழியிடம் ஏதோ காதில் கூற அவரும் தனது மகளை மணமகள் அறைக்கு அழைத்துச் சென்றார். சிறிது நேரத்திலேயே மணமகள் கோலத்தில் எனது அருகில் வந்து அமர்ந்தாள் அம்மாவின் தோழி மகள் பாவனா. எனக்கு அவளை பார்த்ததும் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் அம்மாவை பார்க்க, அம்மா எனது அருகே வந்து காதில் இந்த கல்யாணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உனது அம்மாவை உயிரோடு பார்க்க முடியாது என சொல்லிவிட்டு சென்றார். இதே போல ஒரு காட்சியை சினிமாவில்தான் பார்த்திருப்பேன். ஆனால் இப்போது எனது வாழ்க்கையில் நடக்கிறது என்பது என்னால் நம்ப முடியவில்லை. ஒன்றும் புரியாமல் சோகத்துடன் மணமகள் பாவனாவை பார்த்தேன். அவளும் தாலி கட்டவில்லையா என்பது போல என்னை பார்த்தாள். இது எனக்கு இன்னும் அதிர்ச்சியை அளித்தது. என்ன நடக்கிறது என்பது புரியாமலேயே எனக்கும் பாவனாவிற்கும் திருமணம் நடந்து முடிந்தது. இந்த திருமணத்தில் என்னை தவிர யாருக்கும் அதிகமான வருத்தம் ஏதும் உண்டாகவில்லை. திருமணம் முடிந்ததும் அனைவரும் வீடு வந்து சேர்ந்தார்கள். அன்று இரவே முதல் இரவுக்கு தயார் செய்து வைத்தனர். அவளிடம் எனக்கு அதில் விருப்பமில்லை என்றேன். என்னிடம் எந்த எதிர்பார்ப்பும் வேண்டாம் என்று மெதுவாக எடுத்து கூறினேன். என் மனதில் உள்ளதை பாவனாவும் புரிந்து கொண்டாள். அவளும் சரி என்பது போல சம்மதித்தாள். அவளுக்கு இந்த கல்யாணத்தில் எந்த வருத்தமும் இல்லை என்பதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். அன்று இரவு எங்களுக்குள் எதுவும் நடக்கவில்லை. நாங்களும் அமைதியாக உறங்கிவிட்டோம்.
இரண்டு மூன்று நாட்கள் இப்படியே சென்றது. மூன்று நாள் கழித்து எனது தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. அது ஸ்வேதா தான் அனுப்பியிருந்தார். அதில், நானும் உங்கள் நண்பர் விக்னேஷும் சில வருடங்களாக காதலித்து வருகிறோம். இது யாருக்கும் தெரியாது. நானும் என் பெற்றோரிடம் ஒருவரை காதலிக்கிறேன் என கூறினேன். அவர்கள் சம்மதிக்கவில்லை. என்னை கட்டாயப்படுத்தியும் மிரட்டியும் உங்களோடு திருமணம் செய்ய சம்மதிக்க வைத்தனர். அவர் இல்லாத வாழ்க்கையை எல்லாம் நினைத்துக்கூட பார்க்க முடியாது. அதனால் தான் நான் உங்களை விட்டு வந்துவிட்டேன். நாங்கள் இருவரும் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கி உள்ளோம். இன்னும் சில நாட்களில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம். உங்களை ஏமாற்றியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். விக்னேஷும் ஸ்வேதாவும் காதலிக்கும் விஷயத்தை யாரிடமும் கூற வேண்டாம். நாங்கள் திருமணம் செய்து கொண்டு பின்னர் அவர்களிடம் தெரிவித்துக் கொள்கிறோம் என எழுதியிருந்தது. எனக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. நண்பனாக இருந்துவிட்டு ஏமாற்றிய விக்னேஷை குறை சொல்வதா அல்லது திருமணம் வரை வந்து கடைசியில் ஓடிப்போன ஸ்வேதாவை பேசுவதா என்று புரியாமல் ஒரு சில நாட்களிலேயே எங்கிருந்தாலும் வாழ்க என்று நினைக்கும் நிலைக்கு வந்துவிட்டேன். நாட்கள் செல்ல செல்ல ஸ்வேதாவை சிறிதாக மறக்கத் தொடங்கினேன். எனது மனைவி பாவனாவும் நானும் இன்னும் கணவன் மனைவி உறவு தொடங்கவில்லை. அது தவிர என்னை அன்பாகவும் அக்கறையாகவும் பார்த்து கொண்டாள் பாவனா. ஒரு நாள் இரவு பேச்சுவாக்கில் நீங்கள் ஆண்மையற்றவரா என விளையாட்டாக பாவனா கேட்டதும் கோபப்பட்ட நான் அன்று இரவே கணவன் மனைவி உறவில் இணைந்து விட்டோம். அதன் பிறகு எங்களுக்குள்ள அந்யோன்யமும் அதிகமானது. பிறகுதான் தெரிந்தது, சிறுவயதில் இருந்தே அவளும் என்னை கவனித்திருக்கிறாள் என்றும் அவளுக்கு என்மேல் இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு உண்டாகி இருந்தது என்றும், எங்கே அதை அம்மாவிடம் சொன்னால் பிரச்சனையாகிவிடும் என்றும் தவிர்த்து இருக்கிறாள் என்றும் தெரிந்தது. இதை கேட்டு நானும் அவள் மேல் அன்பு கொள்ள ஆரம்பித்தேன். எங்கள் மணவாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டு இருந்தது. ஸ்வேதாவை நினைத்துக்கூட பார்க்காத அளவிற்கு என்னை அன்பாக கவனித்து கொண்டாள். நானும் ஸ்வேதாவை முழுமையாக மறந்துவிட்டேன். சில வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் பாவனாவின் வீட்டிற்கு போகும்போது தற்சமயமாக விக்னேஷை பார்க்க நேர்ந்தது. ஆனால் அவன் என்னிடம் எதுவும் பேசாமல் வேகமாக சென்றுவிட்டான். நானே அவனிடம் பின்னால் சென்று பேசினேன். அவன் என்னிடம் மன்னிப்பும் கேட்டான். ஸ்வேதாவின் பெற்றோர் சில வருடங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் இரண்டு குழந்தைகள் இருப்பதாகவும் கூறினான்.
இத்தனை வருடங்களுக்கு பிறகு ஸ்வேதாவின் பெற்றோர் இப்போதுதான் மனம் மாறி ஏற்றுக்கொண்டதாக கூறினான். ஸ்வேதாவின் குழந்தைக்கு காது குத்தி மொட்டை எடுக்க இப்போது ஊருக்கு வந்திருப்பதாக கூறினான். என்னையும் அழைத்தான். நானும் விக்னேஷை பார்த்ததும் பார்த்ததை பற்றியும் அவனிடம் பேசியதை பற்றியும் பாவனாவிடம் கூறினேன். அவளும் அவர்கள் வீட்டு விழாவிற்கு செல்ல சம்மதித்தாள். நானும் அவர்கள் வீட்டு விழாவில் ஸ்வேதாவை கண்டேன். அவளும் என்னிடம் வந்து மன்னிப்பு மன்னித்து விடுங்கள் என்று வாய் திறப்பதற்கு முன்பு நான் அவளிடம் மிகவும் நன்றி என்று கூறினேன். புரியாமல் அவள் என்னை பார்க்க நான் நீங்கள் சென்றதால் தான் பாவனாவை போல ஒரு அன்பான மனைவி எனக்கு கிடைத்துள்ளாள். அதற்காகத்தான் இந்த நன்றி என்று கூறிவிட்டு விழா முடிந்ததும் அங்கிருந்து கிளம்பினேன். திரும்பி ஒரு முறை பார்க்க தோன்றியது. கையில் ஒரு குழந்தையும் இடுப்பில் ஒரு குழந்தையையும் வைத்து கொண்டு நின்றிருந்தாள். அவள் என்னை விட்டு சென்றாலும் அவளின் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இதுவே என் மனதில் ஓடிக்கொண்டு இருந்தது. கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.